அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். சரபேஸ்வரரின் சக்தி அளவிட முடியாதது. இவரை கலியுக வரதன் என்றும் குறிப்பிடுகிறார்கள். இரணியன் என்ற அசுரர் குல தலைவன் பரமனை நோக்கி சாகா வரம் வேண்டி தவம் செய்தான். கடும் தவத்தின் பயனாக பரமனிடம் இருந்து தேவர், மனிதர், விலங்குகள் முதலிய யாவராலும் பகலிலோ அல்லது இரவிலோ, வீட்டின் உட்புறத்திலோ அல்லது வெளிப்புறத்திலோ எவ்வித ஆயுதங்களாலோ தமக்கு மரணம் ஏற்படக்கூடாது என்ற அரிய வரத்தினை பெற்றான். தன்னை எதிர்ப்பார் யாரும் இன்றி தானே கடவுள் என கூறிக்கொண்டு தன்னையே கடவுளாக வணங்க வேண்டும், மற்ற யாரையும் தெய்வமாக தொழக்கூடாது என கூறி கொடுமையான ஆட்சி புரிந்து வந்தான். அவனுக்கு பிறந்த மகன் பிரகலாதன். தன் தாயின் வயிற்றில் இருக்கும் வேளையிலேயே நாரத முனிவர் மூலம் திருமால் உபன்யாசம் கேட்டு சிறந்ததொரு பரந்தாமன் பக்தனாய் பிறந்தான். எந்நேரமும் நாராயணன் நாமம் சொல்லி வளர்ந்தான். இதனைக் கண்ட இரணியன் கடும் கோபம் கொண்டான். எவ்வளவு சொல்லியும் தன் நாமம் சொல்லாத பிரகலாதனை தன் மகன் என்றும் பாராமல் பல வழிகளில் அழித்திட முயன்றான். பரந்தாமனின் அருளால் அனைத்திலிருந்தும் தப்பிய பிரகலாதனை நோக்கி, எங்கே உன் நாராயணன் என கேட்க, பிரகலாதனோ என் நாராயணன் தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் என்று கூறினான். கோபம் கொண்ட இரணியன் அருகில் இருந்த தூணை தன் கதை கொண்டு தாக்க அதிலிருந்து நரசிம்ம உரு கொண்டு வெளிப்பட்டார் பரந்தாமன். இரணியனது வரத்தின்படியே மனிதனாகவோ தேவராகவோ விலங்காகவோ இல்லாது அனைத்தும் கலந்த கலவையாய் நரசிம்மமாய் வந்து இரவோ பகலோ இல்லாத அந்தி நேரத்தில் எவ்வித ஆயுதங்களுமின்றி தன் நகத்தினை கொண்டு வீட்டின் உள்ளும் இல்லாது வெளியும் இல்லாது வாசற்படியில் வைத்து இரணியனை வதம் செய்தார். அசுரனின் குருதி குடித்ததால் மதிமயங்கி ஆக்ரோசமானார். நரசிம்மத்தின் கோபம் தணிக்க வேண்டி தேவர்கள் அனைவரும் பரமனை நாட பரமன் சரபேச பறவை உரு கொண்டு வந்து நரசிம்மத்தின் கோபத்தை தணித்தார். இவ்வாறு பிரகலாதன் மற்றும் தேவர்களது நடுக்கத்தினை தீர்த்ததால் இவர் நடுக்கந்தீர்த்த பெருமான் என்றானார். இந்த சரபேசரின் தோற்றம் மிகவும் விசித்திரமானது. மனிதன், பறவை, மிருகம் மூன்றும் சேர்ந்த கலவைதான் சரபேஸ்வரர். தங்க நிற பறவையின் உடலும் மேலே தூக்கிய இரண்டு இறக்கைகளும் நான்கு கால்கள் மேலே தூக்கிய நிலையிலும் நான்கு கால்கள் கீழேயும் மேலே தூக்கிய ஒரு வாளும் தெய்வீக தன்மை கொண்ட மனித தலையும் அதில் சிங்க முகமும் கொண்ட ஒரு விசித்திர பிறவியாக உருமாறினார்.
இந்த அபூர்வ பிறவி தோன்றியதும் போட்ட சபதத்தில் நரசிம்மர் அடங்கியதாய் சொல்வார்கள். சந்திரன், சூரியன், அக்னி ஆகியவை மூன்று கண்களாகவும் கூர்மையான நகங்களோடும் நாலு புறமும் சுழலும் நாக்கோடும் காளி, துர்கா ஆகியோரை தன் இறக்கைகளாகவும் கொண்டு வேகமாய் பறந்து பகைவர்களை அழிக்கும் இந்த சரபேஸ்வரரை பட்சிகளின் அரசன் என்றும் சாளுவேஸ்வரன் என்ற திருநாமத்துடனும் குறிப்பிடுகின்றனர். இவரின் சக்திகளாய் விளங்குபவர்கள் பரத்யங்கிரா மற்றும் சூலினி. இதில் தேவி பிரத்யங்கிரா சரபேஸ்வரரின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றியதாகவும் இவள் உதவியுடன் தான் நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்கியதாகவும் சில குறிப்புகள் கூறுகின்றன. காஞ்சி புராணத்தில் நரசிம்மரின் உக்கிரத்தை அடக்க பரமசிவன் வீரபத்திரரை அனுப்பியதாகவும் நரசிம்மமானது வீரபத்திரரை கட்டி போட்டுவிட்டு வேடிக்கை பார்த்ததாகவும் அந்த சமயம் சிவன் ஒரு ஜோதி ரூபமாக வீரபத்திரர் உடலில் புகுந்ததாகவும் உடனே சரபேஸ்வரராக வீரபத்திரர் உருமாறி நரசிம்மத்தை அடக்கியதாகவும் கூறுகிறது. லிங்க புராண குறிப்புகளும் இவ்விதமே குறிப்பிடுகின்றன. எப்படி இருந்தாலும் சரபேஸ்வரரின் சக்தி அளவிட முடியாதது. சத்துருக்களால் ஏற்படக்கூடிய பில்லி, சூன்யம், ஏவல் போன்றவற்றுக்கு மட்டுமல்லாமல் இவரை தரிசித்து முழு நம்பிக்கையுடன் பிரார்த்தித்து வந்தால் எல்லா விதமான நோய்களையும் தீர்த்து வைப்பார் என்றும் கூறுகிறார்கள். இவரை கலியுக வரதன் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.